ஒரு எளிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க, தப்பு இல்லை. இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார். உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில 24 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா? தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க. ajithkumar அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த 24 பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா? தயவு செஞ்சு நிவாரணம், அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க.
தவெக கட்சியின் சார்பாக நடிகர் விஜய் அவர்களுடைய தலைமையில கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தான் இவர் இப்படி பேசியிருக்கிறார். 24 மரணங்கள் நடைபெற்றது. ajithkumar என்ற இளைஞருடைய மரணத்திற்கு மட்டும் அவருடைய தாயாரிடத்திலே சாரி கேட்டா போதுமா? மீதமுள்ள 24 மரணம் நடைபெற்றிருக்கிறதே, அந்த குடும்பத்தில் உள்ளவர் அனைவரிடத்திலும் நீங்கள் மன்னிப்பு கேட்டீர்களா? ajithkumar மரணமடைந்தார், அவரது குடும்பத்திற்கு நிவாரண உதவி வழங்கினீர்களே, அந்த 24 மரணத்திற்கும் நிவாரணம் வழங்கினீர்களா என்று கேள்வி கேட்டிருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். குறிப்பாக இவரது கேள்வியில் ஒரு நியாயம் இருந்தாலும், குறிப்பாக நான் என்ன கேட்குறேன்னா, 24 மரணம் நடைபெற்றதில்ல இந்த 4 ஆண்டுகால ஆட்சியில. இந்த 24 மரணம் நடைபெற்ற போதும் நீங்க நல்லாதான சுயநினைவோட தான tamilnadu ல இருந்தீங்க. அப்போ இந்த 24 மரணம் நடைபெற்ற போது நடிகர் விஜய் அவர்கள் ஏதாவது குரல் கொடுத்திருக்கிறாரா அல்லது போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாரா? இதை பற்றி ஒரு வார்த்தை அறிக்கையாவது விட்டிருக்கிறாரா? இப்படி எந்த செயலையும் செய்யாத நடிகர் விஜய் அவர்கள் இன்றைக்கு அரசியல் ஆதாயத்திற்காக, தேர்தல் வாக்கு சேகரிப்பதற்காக இன்றைக்கு திடீரென அரசியல் களத்திற்கு வந்து இன்றைக்கு திராவிட மாடல் அரசை குறை சொல்லும் வகையில் குறிப்பாக அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கிறார் tamilnadu த்தினுடைய முதலமைச்சர் அவர்கள். இது tamilnadu மக்கள் அனைவருக்கும் தெரியும். நீங்க என்ன சொன்னாலும் tamilnadu மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனா இந்த 24 மரணம் ஏற்பட்ட போது நடிகர் விஜய் அவர்கள் உண்மையிலே சுயநினைவோடு இருந்தாரா இல்லையா? அப்படி சுயநினைவோடு அவர் இருந்திருந்தால் ஏன் குரல் கொடுக்கவில்லை? அரசியலுக்காக யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசலாம். குறிப்பா இவரது வீரவசனத்திற்கு சரியான பதிலடி. இப்படி ஒரு பதிலடியை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த வகையில சாரி ப்ரோ, 3 மணி நேரம் அனுமதி வாங்கிட்டு 3 நிமிஷம்தான் பேச முடிஞ்சுதா? என்ன பண்றது? கேமரா, கேரம், மேக்கப், சம்பளம் இல்லாமல் களத்துக்கு வந்தா இப்படி தான் ப்ரோ. வெயில் அடிக்கும், வியர்க்கும். What bro, that is wrong bro அப்படின்னு.